அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இட்லிக்கு சைடிஷான கார சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரே நிமிடத்தில் செஞ்சிடலாம். அதிகமாக வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூலுக்கு டிஃபன் கட்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கார சட்னி செய்ய லேட் ஆகும்னு செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கார சட்னி செய்து கொடுத்தா ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல கூடவே ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீ இது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா பழுத்த பழமாக பதினஞ்சு தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்துக்கிறோம். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சது தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ தக்காளி நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். எதுவுமே நான் வதக்க போகிறதில்ல, அப்படியே தான் பச்சையாக அரைக்க போகிறோம். தக்காளி சேர்த்த உடனே வெங்காயத்தை ரெண்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு வரமிளகா அதையும் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. தோல் உரிச்ச பூண்டு பத்து சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ காரத்துக்கு வரமிளகா நாலு சேர்த்துருக்கோம். இப்போ அதோட கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிற பொருள் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. ரொம்பவும் நைஸ் பண்ண வேணாம், ரொம்பவும் கொர கொரன்னு வேணாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ பேன் சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டா கூட பரவாயில்லைங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்குங்க, அதுக்கு தான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது நல்லா அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வரவும் நீங்கள் இன்னும் துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த கார சட்னியில் இந்த வெல்லம் சேர்க்கும்போது ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெள்ளை கத்தி கரையிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். தேவைன்னா உங்களுக்கு கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க.
இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு பக்கம் இட்லி வேகிறதுக்குள்ளேயே நீங்கள் கார சட்னி ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதில் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இன்னும் தேவைன்னா கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார சட்னி வந்து கெடாதுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் நாளும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா அது கெடவே கெடாது. நீங்கள் எப்போ தேவையோ அப்போ சூடு பண்ணிவிட்டு அந்த chutney யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். ஒரு பக்கம் சுட சுட ஒரு இட்லி, ஒரு பக்கம் கார சட்னி, டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஒரு பக்கம் இட்லி வேகும் போதே இன்னொரு பக்கம் சட்னி செஞ்சிடலாங்க. அதனால் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூலுக்கு டிஃபன் கட்டுறவங்களா இருந்தாலும் இனிமேல் அடிக்கடி கார சட்னி செஞ்சு கொடுங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.